நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு முட்டை மாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு கால் கிலோ பெரிய வெங்காயம், நூறு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இருபது பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதோட ஏழு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ தக்காளி வச்சுருக்கிறேன். ஒரு வாணல் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். மற்ற ஜாமான்லாம் நான் வேகும்போது என்ன போடுறேன்னு பார்த்துக்குங்க, அப்போ சொல்கிறேன். ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் பொரியட்டும். பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டு வதக்கணும். ஜீரகம் பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கணும். சின்ன வெங்காயமும் சேர்த்து ஒன்றா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இடித்து வச்ச பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு நான் எண்ணெய் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஊற்றிருக்கேன். மொத்தம் எழுபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா எண்ணெய் வதங்கணும். இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் தக்காளியை போட்டுருணும். தக்காளியும் கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கும் போதே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். கிரேவி ரெடி ஆகிட்டு கிரேவி ரெடி ஆகிட்டு இது கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம வெறும் பூண்டு தட்டி போட்டிருக்கோம். இந்த டைமில் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினோன்னா மிளகு ஜீரகம் போடணும். மிளகு ஜீரகம் பொடி நான் ஒன்றா வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தனியாக இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு ஜீ மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுங்க. நான் ரெண்டுமே ஒன்றா அரைச்சி வச்சுருக்கனால அதே போட்டுக்கிட்டேன் நான். இப்போ மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி அது கொஞ்சம் வதங்கட்டும். இது கொஞ்சம் கண்ணாடி பதம் மாதிரி வதங்கினா போதும். இது நம்ம முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிரிப்பியாக. இப்போது வதக்கின மசாலாவை அதில் சேர்த்துடணும். முட்டையை உரித்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு மல்லி புதினா கொஞ்சம், உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் சூப்பராக நல்லாயிருக்கும். சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான முட்டை மாஸ் ரெடி.